இந்த முலாம்பழத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதை எப்படி பண்ணலாம் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த முலாம்பழத்தை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இந்த தோலை கூட நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். செகண்ட் பார்த்திங்கன்னா, இந்த சுகர் இருக்கிறவங்க வந்து இந்த முலாம்பழ ஜூஸை கவலை இல்லாமையே சாப்பிட்லாம். சுகர் மட்டும் ஆட் பண்ணாமல் இதில் உள்ள ஸ்வீட்னஸே போதும். இந்த உஷ்ணத்தை வந்து அவங்களுக்கு ரொம்பவே குறைக்கிறதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome to my channel. இப்போ நமக்கு சம்மர் சீசன் ஆரம்பிச்சிருது இல்லையா, அதுக்காக அந்த ஹீட்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். அதுக்காக ஜூஸ் பண்ணலாம். முலாம்பழம் இது எல்லாருக்குமே தெரியும். இது சீசன் வேறு. இந்த டைமில் இதை வாங்கி கட் பண்ணி ஜூஸ் பண்ணிக்கலாம். சென்டரில் உள்ள இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். இதுக்கு சேர்த்து கூட நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். தேவைப்படுறவா வேணுங்கிறவா அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். நான் அதை எடுத்துடுறேன். அது எடுக்கும்போதே எவ்வளோ நீர் சத்து ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுப்பேன். இதுலேருந்து சீட்ஸை தனியாக ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அதுலேருந்து அதில் உள்ள அந்த ஜூஸியெல்லாம் நான் எடுத்துட்டுருவேன். இதில் முலாம்பழத்தில் 90%க்கு மேலே நீர் சத்து நிறையா இருக்குது. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதும் கூட. அவசியம் எல்லோரும் இந்த சீசனில் இந்த முலாம்பழ ஜூஸ் எடுத்துக்கணும். ரொம்ப ஈஸி தான் இது பண்ணுறது. நீங்கள் ஜூஸ் பண்ணி சாப்பிடலைன்னா கூட இந்த மாதிரி கட் பண்ணி கூட இது மேலே நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லம் பொடி பண்ணியோ இல்லை ஒயிட் சுகரோ சேர்த்து கூட நீங்கள் சாப்பிடலாம். ஜூஸ் பண்ணலைன்னா பேச்சுலர்ஸ்லாம் இருப்பாங்க, மிக்சி போட்டு பண்ண வேண்டாம், பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க அந்த மாதிரி கட் பண்ணி சுகர் அப்ளை பண்ணி நீங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதனுடைய சதைப்பகுதியெல்லாம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த முலாம்பழம் வந்து ரொம்பவே உடம்பை வந்து குளிர்ச்சிப்படுத்தக்கூடியது. இதில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இந்த சூடு உஷ்ணம் தாங்காமல் வயிறு வந்து ஒரு மாதிரி பொறுமலாகும். இந்த வெய்ய காலத்தில் நிறைய ப்ராப்ளம் வரும். அதனால் நம்ம கடையில் போய் ஜில்லுன்னு எது இருக்கோ இந்த பாட்டிலெலாம் அடைச்சி விற்கிறது, அது எது இருக்கோ கண் கலர் கலராலாம் விற்பா இல்லையா, அதை வாங்கி நமக்கு சாப்பிடணுன்னு தான் தோணும். அதை சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காது இல்லையா. அதனால் இந்த முலாம்பழம் ரொம்ப ரொம்ப சீப்பாகவும் இருக்குது. இதை நம்ம வாங்கி ஆஃபீஸ் பரவாயில்லாம் எடுத்துட்டும் போயிடலாம். நீங்கள் சில்னஸ் வேணும்னு எதிர்பார்க்காம இதை சாப்பிட்டாலே உடம்பு அப்படியே சில்லுன்னு ஆகும். உள்ளுக்குள்ளே போய் சில்லுன்னு ஆகும். நம்ம வெளியில் சில்லுன்னு கிடைக்கிறத சாப்பிட்டு உடம்பு கெடுதல் பண்ணிக்கிறத விட நம்ம சாப்பிட்றது எதுக்குன்னா உடம்புக்கு நன்மைகள் தரணும் அப்படிங்கிறதுக்காக தானே. அதனால் இதை வந்து அந்த மாதிரி சாப்பிட்டு நம்ம உடம்புக்குள்ளே இன்னர் ஆர்கன்ஸை குளிர்ச்சிப்படுத்திக்கலாம். நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துன்னு போயிட்டோம் அப்படின்னா.
கண் எரிச்சலை தடுக்கிறது, வயிற்று பிரச்சனைகள் சரியாகிறது. இந்த பைல்ஸ் ப்ராப்ளம்ங்கிறது எதனால் வருதுன்னா சூடு அதிகமாகிறதுனால வருது. அப்புறம் அல்சர் நிறைய வெளியில் சாப்பிட்டு காரம் அதிகமாக சாப்பிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அல்சர்லாம் வரும். அதெல்லாம் இது சரி பண்ணும். இதை இப்போ வந்து நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். இது கூட ஒரு உங்களுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ பொடி பண்ணி இல்லை பனங்கற்கண்டோ ஒயிட் சுகரோ சேர்த்து அரைச்சிக்கணும். நார்மல் மிக்சி, ஜூஸர் தேவையில்லை, நார்மல் மிக்சியில் அரைச்சாலே நல்லாவே அரைப்படும். அரைச்சின்னு வந்தாச்சு. ஒரு பழம் வந்து 2 டம்ளர் அளவுக்கான ஜூஸ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா வாட்டர் சேர்த்துக்கலாம், இல்லை இப்படி சாப்பிட்றதே ரொம்பவே பெஸ்ட்டு. இதில் வந்து இன்னும் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னா, புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய உள்ள அதுக்கு உள்ள தேவையான அந்த விட்டமின்ஸ் எல்லாம் இதில் இருக்காம். அப்புறம் இந்த குளிர்ச்சி படுத்தக்கூடியது, கண் எரிச்சல் வந்ததுன்னா அது சரியாகும், அந்த மாதிரி ப்ராப்ளம் சரியாகும். அது மாதிரி அம்மை இந்த சமயத்தில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அம்மை வராமல் இருக்கிறதுக்கு இதை கொடுக்கலாம். வந்ததுக்கப்புறம் அதனுடைய தீவிரத்தை குறைக்கிறதுக்கும் இந்த முலாம்பழ ஜூஸ் வந்து யூஸ் ஆகுது. அப்புறம் இந்த ஜெரிமான கோளாறுனால ஏற்படக்கூடிய ப்ராப்ளம் அதெல்லாம் சரியாகுது. ஆக மொத்தத்தில் என்ன அப்படின்னு கேட்டால், உஷ்ணத்தினால வரக்கூடிய நோய்களை எல்லாமே இது விரட்டுறது. இது நம்மளை குளிர்ச்சிப்படுத்தி உடம்புக்கு தேவையான விட்டமின்ஸை கொடுத்து நம்மளை ரொம்ப ஹெல்த்தியாக வைக்கிறது. ஸோ இந்த முலாம்பழம் இந்த சீசனில் கிடைக்கிறதுனால எல்லாருமே இதை வாங்கி கண்டிப்பாக சாப்பிடணும். ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. உடம்பு வந்து கூலிங் சாப்பிட்டா வந்து நமக்கு சளி பிடிக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். நீங்கள் ஐஸ் வாட்டர் இல்லாமல் நார்மலாக அந்த பழத்தை மட்டும், நான் வந்து இதில் கொஞ்சம் கூட வாட்டர் ஆட் பண்ணலை. அந்த ஃபில்ட்ரு பண்ண அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சேன் இல்லையா, அதுக்காக ஒரு சும்மா ஒரு கால் டம்ளர் விட்டு அந்த விதையை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றினேன். அந்த ஜலம் மட்டும்தான். அதனால் நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்து பாட்டிலில் போட்டுன்னு போயிட்டிங்கன்னா நீங்கள் ஆஃபீஸ் டைமில் அப்படி சாப்பிட்டுக்கலாம். அது கண்டிப்பாக ஒன்றும் பண்ணாது. சப்போஸ் அதுக்கும் மேலே இந்த மாதிரி கூலிங் சாப்பிட்டா ஏதாவது பண்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சாப்பிட்ட உடனே ஜூஸ் சாப்பிட்ட உடனே கொஞ்சமாக வெந்நீர் வந்து அந்த தொண்டையில் வந்து நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லையா, அதை சரி பண்ணுறதுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டிங்கன்னா டோட்டலாக இந்த ஜூஸ் வந்து நமக்கு வயிற்றுக்குள்ளே போய் நன்மைகள் தான் பண்ணும். ஸோ உங்களுக்கு குளிர்ச்சினால் தொண்டையில் ஏதோ ஒரு மாதிரி வந்தது அப்படின்னா அந்த வெந்நீரை சாப்பிட்டுட்டிங்கன்னா அது சரியாக போயிடும். கண்டிப்பாக இதை சாப்பிட்டு இதன் மூலியமாக வர நன்மைகளை நீங்களும் அனுபவிக்கணும். ஜூஸ் எப்படி பண்ணுறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இதில் உள்ள நன்மைகள் வந்து எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். Thank you வாட்சிங். Thank you friends.